வணக்கம் சாமி. இப்போ உலக லெவலில் வந்து பூரா போர்கள் நடந்துட்டு இருக்குது, அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பே அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் மகாலட்சுமி சுவாமிகள் உத்தரவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நடந்து முடிந்த சுனாமி உலகத்தில், அதாவது வாஜ்பாய் முதல் கொண்டு இன்றைக்கி மோடி முதல் கொண்டு நான் அறிவித்தது தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால இந்த 23/4/2024 ஆண்டு Chitra Pournami விழாவில் அதாவது என்ன அறிவித்தேன் என்று கேட்டால், 5/5/2025 அதாவது மிகப்பெரிய மக்களுக்கு அதிபயங்கரமான சேதாரங்கள் நிகழக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையினால உலகப் போர் ஆரம்பமாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று போன ஆண்டுகள் Chitra Pournami விழாவிலே அறிவித்திருந்தேன். மக்களுக்கு தெரியும், இங்கே ஊடகங்களுக்கும் தெரியும். ஆனால் அதே 5/5/2025 தான் இந்த போர் ஆரம்பித்திருக்கிறது. இது மிகப்பெரிய லெவலில் போய் முடிவதற்கான சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆங்காங்கே அமைதி நிகழ்மா என்று பார்த்தால் அமைதிக்கு இடமில்லை என்பதுதான் இது உத்தரவாயிருக்கிறது. ஆகையினால எங்கு பார்த்தாலும் மதச்சண்டைகள், எங்கு பார்த்தாலும் சாதி சண்டைகள், இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உலகமே ஜம்பித்து விடும் அப்படின்னு 2020 அதே மாதிரி ஜம்பித்து போச்சு. கார்பரேட் கம்பெனிகள், அதாவது கோயில்கள் எல்லாம் இழுத்து பூட்டப்படும் அப்படின்னு அதை இழுத்து பூட்டப்பட்டது. இந்த இன்று நடந்து கொண்டிருக்கிற வெப்பம் சூழ்நிலைகள் 2010ஆம் ஆண்டே அறிவிச்சது தான், ஆதாரத்தோடு தான் இருக்கிறது. அதாவது 2003 சொன்னேன், 2004 வரும்னு சுனாமி வந்துச்சு. அதாவது கொரோனா 2010 அறிவிக்கப்பட்டது. அதே போல் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை அடித்து கேரளாவில் ஆங்காங் எல்லாமே நிலச்சரிவுகள், நில பூமி அதிர்வுகளால் ஏற்படும் என்று சொல்லியிருந்தேன். அதுவும் நடந்து முடிந்து விட்டது. அதாவது இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற அரசு, இந்திய அரசுக்கு அதாவது கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்லியிருந்தேன். அதே கூட்டணி தான் வந்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக கட்சிக்கும் அதாவது அவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று அது தக்க வைத்து விட்டார்கள். ஆகையினால இனி வருகின்ற அரசியல் சூழ்நிலையில் எந்த நிலையிலே போகும் என்று, அதாவது குழப்ப சூழ்நிலையில் நிறைய அடிதுடிகள், வெட்டு குத்துக்கள், இனி மக்கள் மத்தியிலே அமைதி இல்லாமல் இனி நோய் நொடிகள் தொல்லைகள் எல்லாம் நிகழக்கூடிய காலமாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இன்னும் நிறைய அறிவிக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் பயந்து கொள்வார்கள் என்று சொல்லி உத்தரவை நான் மறைத்து அப்பப்போ சும்மா சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆகையினால எல்லா மக்கள் அதாவது தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களோட பக்தி, நீதி, நெறி, தர்மம் சிந்தனையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களுக்கு நல்லதொரு அருளாளனை கண்டுகொண்டு அருள் பெருக வேண்டும் என்று சொல்லி பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய அருள் ஆசியும் மகானுடைய கல்கி மகானுடைய அருள் ஆசியும் அனைவருக்கும் உரித்தாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சத்தியம், வாழ்க தமிழ்.